காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரிய தொகுதிகளான அமேதி, ரேபரேலி உட்பட 49 மக்களவை தொகுதிகளில் இன்று 5ஆம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் மொத்தமுள்ள 543 மக்களவை தொகுதிகளில் இதுவரை 379 தொகுதிகளுக்கு 4 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் 14 தொகுதிகளுக்கும், மராட்டியத்தில் 13 தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கத்தில் 7 தொகுதிகளுக்கும், பீகார் மற்றும் ஒடிசாவில் தலா 5 தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மேலும் ஜார்க்கண்டில் 3 தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா 1 தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. 6 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் தேர்தல் நடைபெறவுள்ள 49 தொகுதிகளில் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலியில் ராகுல் காந்தி, லக்னோவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அமேதியில் ஸ்மிருதி இரானி, கைசர்கஞ்ச் தொகுதியில் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் சிக்கிய பிரஜ்பூஷனின் மகன் கரண் பூஷன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மராட்டியத்தின் மும்பை வடக்கு மக்களவை தொகுதியில் ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல், காஷ்மீரின் பாராமுல்லா தொகுதியில் தேசிய மாநாட்டுக் கட்சியின் துணைத் தலைவர் ஒமர் அப்துல்லா ஆகியோர் களமிறங்கியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.